Gold rate today Tamil Nadu gold rate Silver rate 1 gram 76 rupees 10 gram rupees 760 rupees 22 carat gold rate 1 gram ருபீஸ் ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் எயிட் கிராம் ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்துள்ளது ட்வெண்ட்டி ஃபோர் கேரட் ரேட் ஒன் கிராம் ஒன் கிராம் ருபீஸ் சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ருபீஸ் எயிட் கிராம் ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ருபீஸ் எஸ்டே கோல் ரேட் వన్ గ్రామ్ రూపీస్ ఫైవ్ థౌసండ్ ఎయిట్ హండ్రెడ్ అండ్ థర్టీ రూపీస్ ఎయిట్ గ్రామ్ ఫార్టీ సిక్స్ థౌసండ్ సిక్స్ హండ్రెడ్ అండ్ ఫార్టీ రూపీస్ థ్యాంక్స్ ఫర్ వాచింగ్